ஹலோ மக்களே, என்ன ப்ரொமோ லைனாக விட்டுட்டாங்க போல். ப்ரொமோ ஃபைவும் வந்துடுச்சு மக்களே. நான் இது வரைக்கும் ப்ரொமோலாம் அவ்வளோ பேசுனதே இல்லை, கண்டினியூஸாக ப்ரொமோ வந்துடுவேன். சரி இன்றைக்கி பேசி பார்க்கலாம், அப்படியாச்சும் கொஞ்சம் வியூஸ் வருதான்னு பார்க்கலாம் அப்படின்னு தான் பேசினேன். பார்த்தா செம்ம டயர்டாக இருக்குது எனக்கு. சரி இந்த ப்ரொமோ ஃபைவ் மட்டும் பண்ணிவிட்டு போய் தூங்கலாம் அப்படின்ட்டு செம்ம டயர்டாக இருக்குது. ஸோ ப்ரொமோ ஃபைவ் பார்த்தீங்கன்னா வந்து ஒயில்ட் கார்டு பற்றிலாம் இல்லை, மிச்ச நாளும் ஒயில்ட் கார்டு பற்றி இருந்தது. இது வந்து நாளைக்கு எபிசோட் பற்றி தான் இருந்தது. முக்கியமாக நம்ம பிரவீன்ராஜ் கேப்டன்சி பற்றி இருந்தது. தலை கேப்டன்சி எப்படி இருந்தது அப்படின்னு நம்ம ஆல்ரெடி போட்டோம். அது பூமராக இருந்தது, பார்ஷியலாகவும் இருந்தது, அப்படியே நியூட்ரலாக இருக்க மாதிரி அவர் நடித்தார். அது வந்து அவர் பின்னாடி போய் என்ன சொல்கிறது, ஒரு கோ கண்டஸ்டண்ட்டை மார்க் பண்ணதுலேயே அவரோட கேப்டன்சி, அந்த டிசிப்ளின், டிக்னிட்டியில் அந்த புஷ் என்னன்னு தெரிஞ்சுது. ஒரு லீடர்ஷிப்பில் இருக்கவங்க பண்ணுற வேலையே அது இல்லை. முதல்ல நீங்கள் பார்ஷியாலிட்டி பார்த்துருக்கக்கூடாது, அதை பண்ணீங்க. அதை பண்ணது இல்லாமல் அந்த மார்க் பண்ணுறது அப்படிங்கிற ஒரு டிசிப்ளின் வந்து ஒரு லீடராக இருக்கவங்களே வந்து ஒரு பேட் எக்ஸாம்பிளாக இருக்க இருக்கக்கூடாது அப்படிங்கிற இடத்துல நீங்கள் அது பளிச்சுன்னு பண்ணீங்க, ஊருக்கே தெரிகிற மாதிரி. அப்புறம் வேறு ஒன்றுமே சொல்கிறதுக்கு இல்லை உங்கள் கேப்டன்சி பற்றி அப்படின்னு சொல்லும்போது நம்ம எதிர்பார்த்த மாதிரி வினோத் அவர் எழுந்து கம்ப்ளைண்ட் பண்ணுறாரு. வினோத்தா ஃபஸ்ட்டு வந்து இல்லை சார், ஆர்மி ஆஃபீஸர் மாதிரி அவர் இருக்கணும்னு சொல்லும்போது பிக் பாஸ் வீட்டுக்கும் அந்த சைடு சூப்பர் டீலக்ஸ் வீட்டுக்கும் பத்து பத்து கன்று கொடுத்துட்டு பண்ணுவாருன்னு நினச்சா அப்படி எதுவும் அவர் பண்ணலை அப்படின்னு. ஸோ ஃபயராக நடத்திருப்பார் கேப்டன்சி அப்படின்னு நினச்சா அவர் தான் ஃபஸ்ட்டு டேவே அவரை பூமராக்கி உட்கார வச்சுட்டாங்களே பாரு அப்படின்ற இடத்துல அவர் வந்து அப்படி பண்ணுவாருன்னு நினச்சா நான் அப்படி எதுவும் பண்ணல அப்படின்னாரு வினோத். அதுக்கப்புறம் நம்ம திவாகர் சார் எழுந்து, சார் பார்ஷியலாக நடந்துக்கிட்டார் சார், அவங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு ஒரு மாதிரியும் பிடிக்காதவங்களுக்கு ஒரு மாதிரியும் நடந்துக்கிட்டார் சார், அதுவும் viyana முறைச்சதெல்லாம் வந்து ரொம்ப இதுவாக இருந்தது சார் அப்படின்னு. அப்புறம் viyana எழுந்து அவர் பார்த்த பார்வையை அப்படியே கில் பண்ணுற மாதிரி இருந்தது சார் அப்படின்னு. ஏம்மா நீ ஒரு முறைக்கே இப்படிலாம் பேசுறியம்மா, ஒயில்டு கார்டு வந்திருக்காங்கம்மா உள்ள, அவங்க என்ன பண்ண போகிறாங்கன்னே தெரில. அப்படி இருக்கிற பட்சத்தில் ஒரு முறை அவர் முறைச்சதுக்கோ இல்லை கொஞ்சம் ஸ்ட்ராங்காக அந்த பார்வையை பார்த்ததுக்கே நீ அதை கம்ப்ளைண்ட்னு சொல்ல இல்லை அழுதுட்டேன்னு சொல்லி அமித் பார்கவ் உள்ளே வந்து சொல்லும்போது அப்போ வந்து ஒரு ஒரு விஷயம் பண்ணால் every action there is an equal and opposite ரியாக்ஷன்னு சொல்கிற மாதிரி பாருக்கு வந்தது தான் அந்த கான்சிக்வன்சஸ். நம்ம ஒன்று பண்ணுறோன்னா அதுக்கான விளைவுகள் அந்த சைட்லேருந்து வரும். நம்ம அவங்கள அட்டாக் பண்ணுறோன்றது தெரிஞ்சு தான் பண்ணுறோம் அப்படின்னும் போது அந்த அட்டாக் பண்ணவங்க என்ன, அவங்க அந்த அடியை வாங்கிட்டு சும்மாவாக இருப்பாங்க, திருப்பி அட்டாக் பண்ண தான் செய்வாங்க. அப்படின்னும் போது நீ ஸ்ட்ரெயிட்டாக பாயிண்ட்டாக பேசுகிற, நேரடியாக பேசுகிற அப்படின்னாலுமே அவங்களோட தப்பு எடுத்து வைக்கிற, இல்லை அவங்களுக்கு வந்து முரண்பாடாக இருக்க ஒரு கருத்து எடுத்து வைக்கிறேன்னா அப்போ அந்த சைட்லேருந்து அந்த கான்ஃப்ளிக்ட்டோ கான்சிக்வன்சஸோ வரதாம செய்யும். அது ஒரு முறைன்றதுக்காக இவ்வளோ நீ பேசுனேன்னா அந்த முறைப்பு அப்படின்னும் போது ஒயில்டு கார்டெலாம் பார்த்தீங்கன்னா இவ்வளோ ஃபயர் விடுறாங்க. அப்போ வந்து viyana கேம்னா என்ன ஆகும் அப்படின்னு தெரியல. பாரு ஒருத்தங்க கிட்டே இவங்களால ஒன்றும் பண்ண முடியல. இப்போது சாண்ட்ராவும் கூட சேர்றாங்க அப்படின்னும் போது பாரு வெஸ் சாண்ட்ரா வருமா, இல்லைனா வந்துட்டு திவ்யா வெஸ் பாருன்னு வருமா? திவ்யான்னு சொல்லும்போது என் பேர் வேறு நடுவில் இருந்தாலும் கொஞ்சம் ட இதுவாகுதுங்க. ஸோ திவ்யா கணேஷ் வெஸ் பாருன்னு சொல்லும்போது கேம் எப்படி போகும் அப்படின்னும் போது கண்டிப்பாக ஒரு நாலு கேர்ள்ஸுக்கு நடுவில் இந்த ஃபயர் போகும் தான் அப்படி தான் தோணுது. இதில் சுபிக்ஷால ஆள் அட்ரஸே காணாமல் போயிடுவாங்கன்னு தான் நினைக்கிறேன். viyana தெரில, தப்பி தவறி அப்படி வரலாம். ரம்யா ஜோலா வந்துட்டு எந்த ப்ரொமோலேயும் வரல. இப்போ கூட எல்லா ப்ரொமோலையும் திவாகரும் பாரு கமருதீன் வந்தார்.
viyana வராங்க. ஸோ இவங்க தான் கொஞ்சம் பேசவே ஆரம்பிச்சிருக்காங்க, அவங்க தான் வராங்க. விக்கல்ஸ் விக்ரம், அப்புறம் கனி, அதான் அவங்களும் ஒரு கேம் ஆடுறாங்கல்ல, ஆடல ஆடலன்ற மாதிரி. சபரிலாம் ஒன்றும் ஆளே காணும். வீக்கெண்டில் சார் எழுப்பலன்னா போன வீக்கெண்ட்லேயும் தெரிஞ்சிருக்க மாட்டார், இந்த வீக்கெண்ட்லேயும் தெரிஞ்சிருக்க மாட்டார். ஆப்வியஸாக அந்த குரூப்பை கையில் வச்சுட்டு கனியாக்கா தான் வெளில தெரியுறாங்க. கன்னிங்காக தெரியுறாங்களோ பாசிட்டிவாக தெரியுறாங்களோ ஏதோ ஒரு இடத்துல தெரியுறாங்க. பாருக்கும் அதே தான், திவாகருக்கும் அதே தான், கமருதீனுக்கும் அதே தான். viyana அப்படியே கொஞ்சம் எழுந்து வர ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் ஒரு முறை முறைச்சோன்னே போய் அழறாங்க. அப்படின்னா என்னம்மா பண்ணுறது, இப்படி இருக்கிறீங்களேம்மா அப்படின்னு சொல்ல வேண்டியதாக இருக்குது. ஸோ வைல்ட் கார்டு என்ட்ரிஸ் தான் வந்து கேம் சேஞ்ச் பண்ணுவாங்கன்றது இந்த சீசனில் மறுக்கப்படாத உண்மை அப்படின்னு தான் தோணுது. Thank you guys. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.